வணக்கம். நடிகர் மோகன் பாபு அவர்கள் வந்து தற்பொழுது உயர் ரத்த அழுத்தம் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் அமைந்திருக்கக்கூடிய நடிகர் மோக மோகன் பாபு அவர்களுடைய இல்லத்தில் நேற்று அவரது மகன் மஞ்சு மனோஜ் சிலருடன் நுழைய முற்பட்ட பொழுது அங்கு தொடர்ந்து பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த மோகன் பாபுவின் பவுன்சர்கள், தனிப்படை போலீசார் ஆகியோர்கள் பார்த்தோமேனால் நேற்றைய தினம் ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் உள்ளிட்டோரை வந்து பார்த்தோமேனால் விரட்டி விரட்டி அடித்தனர். அவர்கள் மைக், கேமரா உள்ளிட்டவற்றையும் உடைத்தனர். மேலும் நடிகர் மோகன் பாபு சில செய்தியாளர்களின் மைக்கை பிடுக்கி தாக்கிய வீடியோக்களும் வெளியாகி நேற்று பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதில் காயமடைந்த இரண்டு ஊடகவியலாளர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு தெலுங்கு பத்திரிகையாளர் சங்கம் மட்டுமின்றி இந்திய பத்திரிகையாளர் சம்மேளனமும் சார்பில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஊடகவியலாளரை தாக்கியது தொடர்பாக மோகன் பாபு மேல் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் நடிகர் மோகன் பாபு உயர் ரத்த அழுத்தம் காரணமாக தற்பொழுது தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மோகன் பாபு மற்றும் அவரது மகன் மஞ்சு மனோஜ் ஆகியோருக்கிடையே ஏற்பட்டுள்ள சொத்து பிரச்சனை நீண்ட நாட்களாக இருந்து வருகிறது. தந்தை தன்னை தாக்கியதாக மகனும், மகன் தன்னை தாக்கியதாக தந்தையும் ஒருவர் மீது ஒருவர் புகார் அளித்துள்ளனர். இந்த நிலையில் இந்த விவகாரம் தற்பொழுது ஹைதராபாத் உள்ளிட்ட அந்த மாவட்டத்தில் தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போன்று மோகன் பாபு மீது போலீசார் வழக்கும் பதிவு செய்திருக்கின்றனர். அவர் மீது விசாரணை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். விசாரணை நடத்த அந்த விசாரணை துவங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் உடம்பு சரியில்லை என்று சொல்லி தற்பொழுது தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது வந்து பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. தனியார் மருத்துவமனையிலிருந்து இன்னும் சற்று நேரத்தில் அந்த புல்லட்டின், மெடிக்கல் புல்லட்டின் என்று சொல்லக்கூடிய அந்த மெடிக்கல் புல்லட்டின் அது வெளியிடப்படும் என தெரிய வருகிறது. அவருக்கு முதல் கட்டமாக என்ன மாதிரியான உடல் உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறது என்பது குறித்து முழு விவரமும் அந்த பத்திரிகையாளர் தகவலில் தெரிவிக்கப்படும் என தெரிய வந்திருக்கிறது. தற்பொழுது மோகன் பாபு மற்றும் மஞ்சு மனோஜ் ஆகிய இருவருக்கும் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சொத்து தகராறு பிரச்சனை தெலுங்கு ஊடகத்தில் மட்டுமல்லாது தெலுங்கு திரையுலகத்திலும் பரபரப்பை உண்டாக்கி இருக்கிறது.